கன்னி ராசிக்காரர்களுக்கு
யாராலையும் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்ற வேலையை கூட கன்னிராசிக்காரன்னு சொன்னா முடிச்சிருவாங்க. கன்னிராசிக்காரங்க சில விஷயத்துல ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. ஆனா என்ன ஒரு இதுல வந்து சோகம் அப்படின்னா, துளாராசி எப்படின்னாங்க, இவங்க வந்து யாரையும் தேடி போக மாட்டாங்க. இல்லை இவங்களும் அதே மாதிரி நீட்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கரெக்டா இருக்கணும். கரெக்டா இருந்தால் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா
உங்களுக்கான பீஜ மந்திரம்
ஓம் கிரீம். விருச்சகம் வந்து எப்படின்னாங்க, பணக்காரர்களோட நட்பு பாராட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுவாகவே எவ்வளவு பெரிய பணக்காரங்களும் நண்பனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் நடு நட்சத்திரமா அனுசம் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம பாரத பிரதமர் வந்து மோடி வந்து அனுச நட்சத்திரம். அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த ராசிக்காரங்க வந்து ஓம் ஐம். இந்த வில் ராசிக்காரங்க இருக்காங்க, அது தனுசு ராசிக்காரங்க இருக்காங்களா, இவங்க வந்து எப்படின்னா இவங்க மிகப்பெரிய அறிவாளி, நல்ல குரு அமைஞ்சிட்டா இவங்க லைஃப். மகரம் வந்து எப்படின்னாங்க, மகா எச்சரிக்கையான ராசி வந்து மகரம் தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கும்பராசிக்காரங்க வந்து ஒரு முடிவு எடுத்துட்டா யாருக்கா எதுக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க.
ம்
என்ன காரணம்னா, மீனராசி வந்து இவங்க வந்து சிறந்த ஆலோசகர். ஆனால் மீனராசியில் உள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஓம் கிரீம் I'm க்ளீம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னாங்கன்னா இவங்க லைஃப்பில்,
ம் ம் கன்னி ராசிக்காரர்களுக்கு
அதாவது கன்னிராசிக்காரங்க வந்து எப்படின்னாங்க, யாராலையும் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற வேலையை கூட கன்னிராசிக்காரன்னு சொன்னால் முடிச்சிருவாங்க.
ம்
ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிடும் வந்து சொல்லுவாங்கள்ல, எள்ளுன்னா எண்ணெய் அணைக்கணும் அப்படின்னு. எல்லாரும் அப்படி நிற்கிறது கிடையாது. ஆனால் கன்னிராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க.
ம்
ஆனால் என்ன ஒரு இதில் வந்து சோகம் அப்படின்னா, அவங்க அந்த அளவுக்கு வந்து உழைச்சாலும் அவங்க சொன்னதை கரெக்டாக செஞ்சாலும் அதுக்கு தகுந்தாப்புல பலன் ஊதியமோ அதுக்கு தகுந்தாப்புல பலனை வந்து அனுபவிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னா இல்லை. அதனால தான் கன்னியான் ஏய்க்கப்படுவான்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்
கன்னிராசிக்காரங்க சில விஷயத்தில் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க, சர்வீஸ் பண்ணி ஏமாற்றத்தை சந்திப்பாங்க அப்படின்னு இருக்குது. இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா கட்டாயம் வந்து லாஸை சந்திச்சிருவாங்க. இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது, இவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி இவங்க வந்து திருமணம் ஆகாதவங்களாக இருக்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து வீடு கட்டக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு தான் வீடு கட்டணும். அதுதான் பிளான் நல்லது. அப்போ தான் ஜெயிக்கும்.
உங்க கன்னிக்கு அதே தான்.
கன்னிகா அதுதான்.
ம்
வீடு கட்டிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வந்து சிக்கலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டு வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா, இவங்களுக்கு வந்து தந்தையின் மூலம் வருமானம், வெளிநாட்டின் மூலம் வருமானம், அதாவது ஆசிரியர் பணி செய்கிறது மூலம் வருமானம், இதெல்லாம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வருமானம் வரும், தந்தையின் மூலம் வருமானம் வரும், இல்லை தந்தை செஞ்ச தொழில் எடுத்து செய்கிறது மூலம் வருமானம் வரும், இல்லை தந்தை ஆசைப்பட்டு சுட்டி காட்டுவாங்க, இந்த இது செஞ்சால் நீ நல்லா இருப்படா தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து செஞ்சாலும் உங்களுக்கு வருமானம் வரும், வெளிநாட்டு வருமானம் வரும். இதெல்லாம் இந்த கன்னிராசிகளுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கும் எப்படி அப்படின்னா, ஆடை அலங்கார பொருட்கள் மூலம் வந்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது.
நிச்சயம்.
இவங்களுக்கு வந்து காது மூக்கு தொண்டை பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்ம மெயினாக வச்சுக்கணும்.
ம்.
இளைய சகோதர வகையில் கருத்து வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விட்டு கொடுக்கறது போகிறது ரொம்ப நல்லது.
நிச்சயமா நிச்சயமா. இவங்களுக்கான பீஜ மந்திரம்
ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம், ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் இந்த மந்திரத்தை வந்து இவங்க 108 முறை சொல்லிட்டு வந்தாங்கன்னா கன்னிராசிக்காரங்க இப்போ இந்த சூழ்நிலை சர்வீஸ் பண்ணாங்க, அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கல அப்படின்னு அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
சில பேருக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து இந்த பதவி உயர்வு கிடைக்காம இருக்கும், சம்பள உயர்வு கிடைக்காம இருக்கும். அதெல்லாம் வந்து இதை சொன்னாங்க அப்படின்னா கன்னிராசிங்களுக்கு கிடைச்சிரும்.
நிச்சயமா நிச்சயம்.
அதே மாதிரியே அதாவது எப்படின்னா திறமை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உண்மை ஊமையாக இருக்கும்போது போய் கெட்டி மேளத்தோட போன கதையாக சொல்லுவாங்க.
ம்.
இவங்க சூப்பராக திறமையான நபராக இருப்பாங்க, நல்ல வேலைக்காரங்க. ஆனால் இவங்களுக்கு சில பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும். அதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும்.
நிச்சயமா நிச்சயமா. துலாம் ராசினருக்கு
துளாராசி எப்படின்னாங்க ஒரு சிம்பிள் சொல்லலாங்க, தாஜ்மஹால்.
ம்.
தாஜ்மஹால் எதுக்கு அப்படின்னா, தாஜ்மஹால் எதுக்கு சொல்லுவோம், அழகுக்கு, அழகு கலைகள், அதாவது இப்படி ஒரு கட்டடக்கலை இருக்குது, அழகு அழகு அப்படின்னு சொல்லி அதிசயங்கள் உண்டு அப்படின்னு.
ம். ஆமாம், உலக அதிசயங்கள் ஒன்று. ம்.
அதே மாதிரி இவங்களுடைய அறிவுக்கும் அழகுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தேடி வந்து பேசக்கூடிய நபர்கள் இருந்தால் அது வந்து இந்த துளாராசிக்கு ராஜயோகம்.
ம்.
அதே மாதிரியே வந்து இவங்க சொல்ற பேச்சுக்கு மற்றவங்க காது கொடுத்து கேட்டு கட்டுப்பட்டு நடந்தாலும் ராஜயோகம். இதுதான் இவங்க விரும்பக்கூடிய, இதுதான் ஃபர்ஸ்ட் இவங்க விரும்புவாங்க.
கடகத்தில் அதே குணாதிசயமாக இருக்கே.
இல்லை இல்லை, இது வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்குது.
ம்.
இது எப்படின்னா இவங்க வந்து யாரையும் தேடி போக மாட்டாங்க, தன்னை எல்லாரும் தேடி வரக்கூடிய இடத்துல இருக்குன்னு ஆசைப்படுவாங்க.
ஓகே. ம். இவங்க கடகராசி வந்து அட்வைஸ் பண்ணால் கூட கேட்டுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
துலாம் ராசி அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஐடியா கேட்டால் அட்வைஸ் பண்ணுவாங்க.
இன்னொரு விஷயம் எப்படின்னா இவங்கள்ட்ட பேசணும்னா குறைஞ்சபட்சம் 2 குவாலிட்டி இருக்கணும்.
ம்.
ஒன்று அறிவு இருக்கணும், அழகு இருக்கணும், அப்படி அந்தஸ்து இருக்கணும்.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் 2 குவாலிட்டி இருந்தால் தான் இவங்கள்ட்ட பேசவே முடியும்.
3ல 2 இருக்கணும். ம்.
ஆமாம், அப்போ தான் இவங்க பேசவே செய்வாங்க.
ம்.
இவங்க அப்போ தான் நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க, இல்லாட்டி சரியாக கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க.
ம்.
சின்ன விஷயத்துக்கு இந்த ஒரு ட்ரெஸ்ஸு சரியில்லை, இல்லை நடக்கிறது சரியில்லை, பேசுறது சரியில்லை, சின்ன சின்ன இல்லை இல்லை அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
குறை கண்டுபிடிக்கக்கூடாது.
இவங்களுக்கு வந்து இவங்கள்ட்ட பேசி பழகணும்னா நீட்டாக இருக்கணும்.
ஓ, இவங்க சொல்லுவாங்களா? சரி.
இல்லை இவங்களும் அதே மாதிரி நீட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, எதையும் சுத்தமாக வச்சுப்பாங்க. கலை உணர்வு அதிகம் உள்ள நபர் அப்படிதான் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வாழ்க்கை துணையின் மூலம் வருமானத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்களும் கூட்டுச் சேர்க்கையின் மூலம் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பொதுவாகவே இந்த ராசிக்கு வந்து அடையாளமே வந்து தராசு அடையாளம் வச்சுருக்காங்க.
ம்.
நீதிமான் சனி இங்கே தான் உச்சமாகிறாரு.
ம். ம்.
இவங்க வந்து இவங்களுக்கு வந்து எதுவுமே கரெக்டாக இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்கள்ட்ட வந்து யாரும் நடித்தா பிடிக்காது, நடிகை அது கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீதிமானுங்க அப்படிங்கிறனால.
ம். ம்.
அதே மாதிரி வந்து எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. லாபம் நஷ்டம் அறிந்தவர்கள்.
நடுத்தரமாக இருந்து எதையுமே வந்து போதிப்பாங்க. நிறைய ப்ரொஃபஸர்ஸ் வந்து அதாவது நிறைய ப்ரொஃபஸர் இந்த ராசியில் இருக்காங்க, சொல்லிக் கொடுக்குற நபர்கள். அதுவும் தேடி வந்து குருவேன்னு சொல்லிட்டா போதும், சுற்றி சுற்றி வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க அவங்க.
ம் ம்
அதாவது இவங்களை மதிக்கிறோமா, இவங்களுடைய அளவுக்கும் அறிவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோமா இல்லையாங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
நிச்சயமா. உங்களுக்கான பீஜ மந்திரம்
ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம், இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக இருக்கும்.
இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க வெற்றி. சூப்பர். நிச்சயமா. அடுத்ததாக விருச்சிகம்.
விருச்சகம் வந்து எப்படின்னாங்க, இவங்க வந்து எல்லாரோடையுமே நட்பாக பழகக்கூடிய ஒரு நபர். அதாவது தேலானை பற்றிக்கோள் அப்படின்னு சொல்லுது ஜோதிடம்.
ம்
தேல்ராசியை வந்து கிடைச்சா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எல்லாரும் வந்து செலவு வைக்கிற மாதிரியே வந்து விருச்சிக ராசியை வந்து செலவு வைக்காது. சேமித்து அந்தஸ்துன்னு வாழக்கூடிய யோகம் வந்து விருச்சிகத்துக்கு உண்டு.
ம்
தேவையில்லாத செலவு பண்ண மாட்டாங்க. அன்புக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க. கொஞ்சம் அன்பாக புகழ்ந்து பேசிட்டா எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவாங்க, அது ஒரு விஷயம்.
ம் ம்
அதனால வந்து இவங்களுடைய நட்புக்கும் இவங்களுடைய அன்புக்கும் மற்றவங்க முக்கியத்துவம் கொடுத்து செயல்படும் போது தான் இவங்களுக்கு சந்தோஷமே வரும்.
ம்
அப்படி இருக்குதா கிடைக்குதா அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. பெரும்பாலும் இவங்களுடைய அன்பு நிராகரிக்கப்படும் போது, இவங்களுடைய வந்து பாசத்தை மற்றும் புரிஞ்சிக்காத போது இவங்க நிறைய பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். இவங்க சொல்லப்போனால் இவங்க வந்து அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்கும்.
ம்
ஆனால் இவங்க வந்து எப்படி அப்படின்னா, பணக்காரர்களோட நட்பு பாராட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுவாகவே எவ்வளோ பெரிய பணக்காரங்களும் இவங்கள்ட்ட அடிமையாயிருவாங்க.
ம்
அப்படி சில விஷயங்கள் இந்த குவாலிட்டி இருக்குது.
இவங்க பேசுக்கே.
ஆமாம், இந்த ராசியில தான் இந்த 27 நட்சத்திரத்தில் மித்ரன்னா நண்பனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் நடு நட்சத்திரமா அனுசம் இருக்குது.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு நம்ம பாரத பிரதமர் வந்து மோடி வந்து அனுச நட்சத்திரம்.
ம்
அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து மற்ற அமைச்சர்களுடைய பேர் அடிபடுதோ இல்லையோ, அமித்ஷாங்கிற அவருடைய நண்பர்களுடைய பேர் தான் எங்கே பார்த்தாலுமே இருக்குது.
ம் ம்
நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. ஏன்னா கஷ்டப்பட்ட காலத்துலேயும் அவர் கூட பயணித்த நபர், நல்லா இருக்கிற காலத்துலேயும் அவர் கூட பயணிக்கிற மாதிரி ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்களும் அப்படி ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இந்த ராசிக்காரங்க வந்து ஓம் ஐம் க்ளீம் சௌம், ஓம் ஐம் க்ளீம் சௌம் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கான சரியான அந்தஸ்து மதிப்பு கிடைச்சிரும்.
ம் ம் அதாவது மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரே மந்திரம்.
ஆமாம், அது என்ன செவ்வாயோடைய ராசி, செவ்வாய் தான் அதிபதி.
ம் ஆ
அதனால இந்த மந்திரத்தை வந்து சொன்னால் இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. தனுசு.
தர்சு அப்படின்னாங்க வில்லானை சுழல் வலை. இந்த வில் ராசிக்காரங்க இருக்காங்க, அது தனுசு ராசிக்காரங்க இருக்காங்களா, இவங்க வந்து எப்படின்னா இவங்க மிகப்பெரிய அறிவாளி. இவங்களுடைய அறிவுக்கு இம்பார்ட்டன் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து மற்றவங்க அறிவாக இருந்தாலும் அந்த அறிவுக்கு இவங்க இம்பார்ட்டன் கொடுத்து செயல்படக்கூடிய நபராக இருப்பாங்க.
ம்
இந்த இவங்க ஈகோ பார்க்காம அந்த அறிவை வந்து வரவேற்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க. அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல குரு அமைஞ்சிட்டா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம்
அப்போ நல்ல குருவை தேடிக்கணும், அதுதான் இவங்க லைஃப்பில் வந்து பெரிய ப்ளஸ்ஸு. அது பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பில் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை கடந்து போய் மிகப்பெரிய வெற்றி கொடி நாட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சு கொடுத்துரும். இந்த ராசியில் வந்து எப்படி அப்படின்னா, இந்த ராசிக்காரங்க எப்படி அப்படின்னா இப்போ ரெண்டு நிறைய விஷயம் இருக்குது. அதாவது எது தேவை எது தேவையில்லைன்னு இருக்குது.
ம்
எந்த ஒரு மனிதனுக்கும் இது தேவை இது தேவையில்லைன்னு இருக்கும். எது தேவையோ தேவை அறிஞ்சு இதுதான் தேவை, இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பெஸ்ட் டீச்சர்.
ம்
அதாவது இந்த ராசிக்காரவங்க வந்து நல்லா வந்து அட்வைசர்.
ம்
அதாவது தேவையில்லாத அட்வைசர் பண்ண மாட்டாங்க.
ம்
வாழ்க்கைக்கு எது தேவை, இதை பண்ணால் நீ ஜெயிப்ப, இதை பண்ணால் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைசர் டீச்சர் வந்து இந்த ராசியில தான் இருக்காங்க நிறையா பேர்.
ம் ம் ம்
அப்போ வந்து இவங்களுடைய அறிவை வந்து போற்றி புகழணும். இதில் வந்து இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து எப்படின்னா பரதநாட்டிய டான்ஸராக இருக்காங்க.
ம்
அதே மாதிரி வெளிநாட்டில் போய் வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சயின்டிஸ்ட்டு, நிறைய பிரபலங்கள், நிறைய வந்து பேராசிரியர்கள் எல்லாமே இந்த ராசியில் இருக்காங்க.
ம்
அப்போ வந்து இந்த ராசிக்காரங்கள் வந்து போற்றி புகழ்ந்தா ஒரு நல்ல இவங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கிற மாதிரி இவங்க மற்றவங்களுக்கு யாரெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்களோ இவங்கள அவங்களுக்கு இவங்க நல்ல குருவாக இருந்து வழிகாட்டுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
அப்படி ஒரு குவாலிட்டி இந்த ராசியில் இருக்குது.
உங்களுக்கான பீஜ மந்திரம்
ஓம் கிரீம் க்ளீம் சௌம், ஓம் கிரீம் க்ளீம் சௌம்.
ம் ம்
இந்த மந்திரத்தை 108 முறை இவங்க சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக இருக்கும்.
மகர ராசி.
மகரம் வந்து எப்படின்னாங்க, மகா எச்சரிக்கையான ராசி வந்து மகரம் தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எச்சரிக்கையாக இருப்பாங்க. இந்த மதியாதார் தலைவாசல் மிதியாதார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்டு.
ம் ம்
அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இவங்க தான்.
ம்
நிறைய தயக்க குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். எச்சரிக்கை எப்படின்னா இவங்களுடைய மதிப்பு மரியாதை எப்பவும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் எப்பொழுதும் இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் நல்ல நட்புக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய நபர், நல்ல நட்புக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய நபர், இது எல்லாமே இவங்க தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சென்சிட்டிவாக சென்டிமெண்ட்டாக இருக்கிறது, சின்ன விஷயத்துக்கும் ஓவராக ஃபீல் பண்ணுறது, சின்ன விஷயத்துக்கும் ஓவராக வந்து டென்ஷன் ஆகுறது, இந்த அமைப்பு இந்த ராசியில் உண்டு.
ம் ம் இந்த ராசிக்கான பீஜ மந்திரம்
ஓம் ஐம் க்ளீம் கிரீம் ஸ்ரீம் சௌம்.
ஓகே. ம்
இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொன்னாங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்கள் உண்டாகும்.
இது சின்ன குழந்தைகள் கூட சொல்லி கொடுத்துடலாம்ல, மகராசி பிறந்த குழந்தைகள் சொல்லி கொடுத்துட்டேன்.
ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தோம்னா மனசுல நல்லா பதிவுன்னு சொல்லுவாங்க.
ம்
அது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான்.
நிச்சயமா நிச்சயமா.
மகத்தான பலன்களை வந்து மகர ராசிக்கு வந்து பெறலாம். எதிர்பார்க்கக்கூடிய மரியாதை, மதிப்பு, மரியாதை அத்தனையும் கிடைக்கும்.
ம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம்.
கும்பராசிக்கு?
கும்பராசிக்காரங்க எப்படின்னாங்க, கும்பத்தான் மீளான்.
ம்
கும்பராசிக்காரங்க வந்து ஒரு முடிவு எடுத்துட்டா யாருக்கா எதுக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க 100 விதமாக யோசிப்பாங்க. 100 விதமாக யோசிக்கிறதுனால தான் வந்து சொன்ன கருத்தை எல்லாரும் கேட்டு நடந்தா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு ராசி வந்து கும்பராசி. அதை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து 2 வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசிக்கு உண்டு. அது வந்து இந்த வருமானம் எப்படி அப்படின்னா நீதித்துறை மூலம் வரலாம், பேங்கு அதாவது வட்டி சம்மந்தப்பட்ட துறையின் மூலம் வரலாம். குழந்தைக்கு சில பேருக்கு வந்து இவங்க கும்பராசிக்காரங்களோட குழந்தை வந்து பெரிய பதவிகளுக்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இருக்குது. அவங்க மூலம் ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது நம்ம இடத்துல இந்த இடத்துக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து ஒரு 10 பேர்ல இருந்தாலும் தனியாக அடையாளம் தெரியக்கூடிய நபராக இருப்பாங்க.
ம்.
ஒரு வசீகரமான நபராக இருப்பாங்க, அதிகாரமான நபராக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம். கும்பம் வந்து எப்படின்னா ஒரு பெருங்கூட்டம், ஒரு பெருங்கூட்டத்தையே வசீகரிக்கக்கூடிய ராசி. இதில் வந்து நிறைய மருத்துவர்கள், கணினி துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஆகாய விமானம் சார்ந்த படிப்பு சொல்கிறாங்கல்ல, ஏரோநாட்டிக்கல், அந்த துறையில் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதுலலாம் இதில் இருக்காங்க.
ம். ஏரோநாட்டிக்கல், ஏவியேஷன். ம்.
அதே மாதிரி வந்து ஃபைனான்ஸ் தொழில் செய்வாங்க, செஞ்சால் ஜெயிக்கும் அப்படிங்கிறது இருக்குது.
நிச்சயமா.
எப்படின்னா அந்த கொஞ்சம் கருத்து பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் சில இடத்துல மட்டும் விட்டு கொடுத்து போகிறது. அதாவது எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்க போகணும்னு அவசியம் கிடையாது, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க.
ம்.
நம்ம வந்து நம்மளுக்கு முக்கியமாக வேண்டப்பட்டவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த பழமொழியை இவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா போதும், நல்லா இருக்கும் லைஃப்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்கான பீஜ மந்திரம்?
ஓம் கிரீம் I'm க்ளீம் ஸ்ரீம், ஓம் க்ளீம் I'm cream ஸ்ரீம், இந்த மந்திரத்தை 108 முறை இவங்க சொன்னாங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
கும்பம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ராசி வந்து கும்பராசி.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. நிறைவா மீனராசி.
மீன ராசி வந்து இந்த 12வது ராசி அது வருதுங்க. காலபுருஷனுக்கு 12வது ராசி குருவோட ராசியாக இருந்தனால இவங்க வந்து சிறந்த ஆலோசகர், சிறந்த அட்வைசர். ஒருத்தங்க லைஃப் எனக்கு முடிஞ்சு போயிட்டுங்க, லைஃப் அவ்வளோதாங்க, நான் இனிமேலுக்கு வந்து வாழ்கிறதே அந்த கஷ்டம் இல்லை, பிடிக்கல, இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மனசை கூட மாற்றி ஒரு புதிய வாழ்க்கைக்கு அவங்கள அனுப்பக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து மீனராசி உண்டு. நிறைய வந்து சைக்காலஜி படித்தவங்க, சைக்காலஜி தன்மை உள்ளவங்க இந்த மீனராசிக்காரங்க தான். நிறைய பேர் பிரச்சனைகளோடு இவங்க தேடி வந்தாங்கன்னா இவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஏன்னா அதில் வந்து ஆலோசனை சொல்றதுல இவங்க கெட்டிக்காரங்க, அது ரொம்ப பிடிச்ச விஷயம் இவங்களுக்கு.
ம்.
அதனால தான் விடல் விடல் மீனராசி நட்பே விடல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க மீனராசிக்கு. ஆனால் மீனராசியில் உள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா கற்பனையிலேயே வாழ்ந்துடுறது. இது நிறைய விஷயத்த லைஃப்பை வந்து எப்படின்னா கற்பனையிலே ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த கற்பனையிலேயே பாதி பேருக்கு லைஃப் கடந்து போயிடும், நிஜத்தில் வந்து நடப்பில் இருக்காது. அப்போ வந்து மீனராசிக்கு அட்வைஸ் என்னன்னா அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் கற்பனை பண்ணுறதோடு நிறுத்தாமல் செயல்முறைப்படுத்தும் போது தான் உடனே உடனே செயல்முறைப்படுத்தி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க சூப்பராக வெற்றியாளராக வந்துடுவாங்க. மற்ற அட்வைஸ் இவங்க தேவைப்படுற அளவுக்கு இருக்காது.
ம்.
இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும், ஜெயிச்சிருவாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்கான பீஜ மந்திரம்?
ஓம் கிரீம் I'm க்ளீம் ஸ்ரீம், இந்த மந்திரத்தை, ஆமாம், இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னாங்கன்னா இவங்க லைஃப்பில் பெரிய சாதனை பண்ணிடுவாங்க.
ம். ஓம் கிரீம் I'm க்ளீம் ஸ்ரீம். ம். ம். ம்.
இவங்களை யாரும் வழிகாட்டணும் அவசியம் கிடையாது. இவங்களே பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய ராசி நபர்கள் தான்.
ம். ம்.
உங்களுக்கு வழிகாட்டணும்னா ஒரே விஷயம்தான், கற்பனையில் இல்லாமல் நிஜத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கை வெற்றி.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப நன்றி வெற்றி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துக்க ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.
ரொம்ப நன்றிண்ணா.